Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாமி ரூமுக்கு கி தேவையான நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஒரு பதினாலு டிப்ஸ் இருக்கும். நீங்கள் அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பூஜை ரூம்லலாம் வந்து விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் வச்சுருப்போம். அந்த எண்ணெயில் வந்து நம்ம கொஞ்சமாக ஜவ்வாது கலந்திங்கன்னா அந்த விளக்கேற்றும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும். நல்லா வந்து வீடே ஒரு மங்களகரமான தெய்வீக வாசம் வீசும். அப்படி வீசணுன்னா தசாங்க பவுட்ரு கூட நீங்கள் போடலாம். அது இல்லாட்டி நீங்கள் ஜவ்வாது கூட கலந்துக்கலாம். ஜவ்வாதும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதேமாரி தசாங்க பவுட்ருன்னு சொல்லி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அது கொடுப்பாங்க. அது இருந்தால் கூட நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஜவ்வாது தான் என்கிட்ட இருந்தது இப்போதைக்கு. அதனால் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் ஜவ்வாது போடுறேன். நான் தசாங்க பவுட்ரும் கலந்து வச்சுப்பேன். இந்த தடவை வந்து நான் அது இல்லாதனால நான் ஜவ்வாது போடுறேன். ஜவ்வாது நல்லா ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்து நல்லா போடுங்க. போட்டுட்டு நல்லா சேக் பண்ணி வச்சுருங்க. அதேமாரி நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது ஆயில் நீங்கள் ஊற்றுவீங்கள்ல, அப்போ வந்து அதை நல்லா சேக் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். விளக்கு அவ்வளோ ஆரமாக, அவ்வளோ வாசமாக, அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நல்லா நறுமணமாகவும் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பூஜைக்கு தேவையான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அது என்னன்னு பார்ப்போம். நல்லா சேக் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. சேக் பண்ணுற சேக் பண்ணாமல் விளக்கேற்றாங்க. ஏற்றுறப்ப நீங்கள் ஆ நல்லெண்ணெய் வந்து ஊற்றுறப்பெல்லாம், விளக்கில் ஊற்றுறப்பெல்லாம் நல்லா சேக் பண்ணிக்கிடுங்க. சேக் பண்ணிவிட்டு அப்புறமா ஏற்றுங்க. அப்போ தான் அது இல்லாட்டி நமக்கு அடியில் போய் இருந்துடும். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் கலர் ஆகிட்டேன்னு பயப்படாதீங்க, கலராக தான் ஆகும். அதே மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து பூஜை ரூமில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். என்ன தான் வச்சாலும் அதில் ஒரு மாதிரி பூச்சி வண்டு வந்துடும் சீக்கிரமாக. அப்படி வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பச்சை கற்பூரம் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். சின்ன பாக்ஸ் பத்து ரூபா பாக்ஸ்லேருந்து எண்பது ரூபா நூறுரூவா வரை இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் ஒரு ஒரு சின்ன கட்டி எடுத்து நல்லா நஸ் கையில் வச்சு நீங்கள் நசுக்கினாலே நல்லா நசுக்கிடும். அதுவே நல்லா வாசமாக இருக்கும். அதை இந்த மஞ்சள் குங்குமத்தில் போட்டு அப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறத நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவாக வைக்காமல் நல்லா கிளாஸ் பாட்டில், கண்ணாடி பாட்டில், அந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சு பாருங்கள். அப்படி வச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளைக்கு அந்த மஞ்சள் குங்குமம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊதுவத்தி நம்ம கொளுத்தும் போது பன்னீரில் நல்லா நனைச்சிட்டு கொளுத்துங்க. அப்படி நீங்கள் கொளுத்திங்கன்னா நல்லா கூட கொஞ்சம் நேரம் நின்றும் எரியும், நல்லா வாசமாகவும் இருக்கும். பன்னீரில் நீங்கள் லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் அதேமாரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஊதுவத்தி மட்டும்தான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து பன் கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் நின்றும் எரியும், நல்லா வாசமாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க.
நல்லா டிப் பண்ணிட்டேன் பாருங்கள். ரெண்டு ஊதுவத்திக்குமே நல்லா டிப் பண்ணிட்டேன். நான் வந்து பன்னீரில் தான் டிப் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கற்பூரம் காமிக்கிறது இருக்கும். இது வந்து நமக்கு கற்பூரம் அதில் வச்சு காமிக்கிறனால நமக்கு அந்த சுற்றி அதில் கருப்பு பிடிச்சிரும். அது தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக தெரியும். அப்படி நீங்கள் கருப்பு பிடிக்காமல் க்ளீனாக நல்லா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த இது த மூடுற அளவுக்கு அந்த அகல் விளக்கை எடுத்து அந்த இதுக்கு தீபக்காலுக்கு நமக்கு தேவையான அளவு பெரிய அகல் விளக்கோ சின்ன அகல் விளக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அது மேலே வச்சு நீங்கள் கற்பூரமோ இல்லாட்டி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை கொளுத்துறப்ப உங்களுக்கு வந்து அதில் வந்து கறி பிடிக்காது, அந்த அகலோடு போயிடும். நீங்கள் அப்புறம் அகலை தூக்கி தூர போட்டு கூட வேறு அகலை மாற்றிக்கலாம். இது வந்து நான் சந்தனம் கரைக்க போகிறேன். சந்தனம் கரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து பசும்பால் எடுத்துக்கோங்க. நம்ம அபிஷேகம் பண்ணலாம் கொடுப்போம்ல, அந்த பால் போட்டு நீங்கள் சந்தனத்தை கரைச்சி பாருங்களேன், நல்லா பச பசுன்னு இருக்கும், நல்லா கலரும் கொடுக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் உங்களுக்கு ரெண்டு கருப்பு ரெண்டு சந்தனம் போட்டு கரைச்சி காமிக்கிறேன். காய்ச்ச பால் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அபிஷேகத்துக்கெலாம் கொடுப்போம்ல, அந்த மாதிரி பச்சை பால் யூஸ் பண்ணுங்கள். நல்லா கலராகவும் இருக்கும், நல்லா அந்த பச பசப்பு நல்லா கொடுக்கும். நமக்கு வந்து சந்தனம் நம்ம அதில் வைக்கும் போட்டாவுக்கு சாமி போட்டாவுக்கு வைக்கிறப்போ நல்லா ஒட்டிக்கும் பசை மாதிரி. அதுக்கு இதுக்கு அந்த பால் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். பால் மட்டும் நீங்கள் காய்ச்ச பால் ஊற்றுறாங்க, பச்சை பால் ஊற்றுங்க. காய்க்காத பாலை ஊற்றுங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், காய்க்காத பாலை ஊற்றிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாம்பிராணி போடுவோம். சாம்பிராணி நம்ம என்ன தான் கடையில் வாங்கிட்டு வந்த சாம்பிராணி அந்தளவுக்கு நறுமணம் இருக்காது. அப்படி ரொம்ப நல்லா வாசமாக வர்றதுக்கு நான் சொன்னேன்ல தசாங்க பவுட்ரு, அதுவும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இந்த ஜவ்வாது கூட சேர்த்துக்கலாம். தசாங்க பவுட்ரு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுன்னா அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் இதில் சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் சாம்பிராணி போட்டு பாருங்களேன், வீடு அவ்வளோ வாசமாக அவ்வளோ நல்லா ஒரு தெய்வீகமாக மறு நறுமணங்கிறது அதில் வந்து வரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் வெட்டி வேர் இருந்தால் கூட வெட்டி வேர் இருந்தால் கூட அதை அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதுவும் நீங்கள் கட் பண்ணி உள்ளே போட்டு வச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது. என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் அதை உங்கள்கிட்ட போட்டு காமிக்கலை. நீ வெட்டி வெறும் போடலாம். கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாமி போட்டாவெல்லாம் துடைப்போம். துடைக்கிறப்ப நல்லா சந்தன கறை எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு ஆகிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹேண்ட் வாஷ் பண்ணுற ஹேண்ட் வாஷ் வாங்கி வச்சுருப்போம்ல, அந்த ஹேண்ட் வாஷில் லைட்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப வேணாம், லைட்டாக போட்டுட்டு அதை வச்சு நீங்கள் அப்புறமா நீங்கள் ஒரு துணியை வச்சு தொடச்சி பாருங்கள். காட்டன் துணியில் லைட்டாக போட்டுட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு தொடங்க. நல்லா பளிச்சுன்னு எல்லாம் வந்துடும் பாருங்கள். நான் தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
லைட்டாக அதுக்கப்புறம் சி லைட்டாக வாட்ரு போட்டும் லைட்டாக ஒரு வர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் அதில் இருக்கக்கூடாது. பளிச்சுன்னு வரும் பாருங்கள். அந்த கரை எதுவுமே இல்லாமல் அந்த கண்ணாடி மேலே இருக்க தூசி பிசு பிசுப்பு எல்லாமே ஈஸியாக போயிடும் பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா வர காஞ்ச துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். சாமி படம் க்ளீன் பண்ணும்போது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக போட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது, ஹேண்ட் வாஷ் தான். நல்லா வர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் பூ வைக்கிறதுக்கு ஏற்கனவே லப்பர் பேண்ட் போட்டு கூட உங்களுக்கு டிப் போட்டிருக்கேன். லப்பர் பேண்டுக்கு பதிலாக இந்த மாதிரி நூல் எடுத்து நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா லப்பர் பேண்ட்டு கூட நீங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு அந்த போட்டாவிலே அது ஒட்டிக்குது. அது அந்தளவுக்கு அவ்வளோ நல்லா இல்லை. அதனால் இந்த மாதிரி நூல் எடுத்து கட்டி விட்டுடுங்க. நீங்கள் எந்த மாதிரி மாடலில் பூ வைக்கிறனாலும் அந்த நூல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நூல் நம்ம வேண்டாம்னா கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அந்த லப் லப்பர் பேண்ட் போடுறப்ப ஒரு மாதிரி பிசு பிசுன்னு அதில் ஒட்டிக்குது. அது அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக தெரியல எனக்கு. அதனால் இந்த மாதிரி நூல் கட்டி பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த போட்டாக்கு எந்த கலர் மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி கலர் நூலை கட்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பச்சை கலர் கட்டியிருக்கேன். பூ வைக்கிறதுக்கு இது வாட்டமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தீப்பெட்டி வந்து நமக்கு மழை டைம்லலாம் நமுத்து போகும். அப்படி நமுத்து போய் நம்ம அந்த டைமில் பற்ற வைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டமாக இருக்காமல் இருக்க ஈஸியான டிப் இது. குச்சியெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு அதில் நம்ம மருந்து உரசுறது இருக்கும் பாருங்கள், அதை அந்த மூடியில் எடுத்து ஒட்ட வச்சுருங்க. ஒரு கம்மு வச்சோ இல்லாட்டி ஏதோ ஒரு டேப் போட்டு ஒட்டிடுங்க. டபுள் சைட் டேப் போட்டு கூட நீங்கள் ஒட்டலாம். நான் இன்றைக்கி கம்மு வச்சு ஒட்டுறேன். அவ்வளோதான். இது காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா எப்போ நமக்கு தேவையோ அந்த மூடியிலேருந்து நம்ம உரசி இது பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கம்மு வச்சு தான் ஒட்டினேன். நீங்கள் ச டபுள் சைட் டேப் வச்சு கூட ஒட்டலாம். மூடி மட்டும் கொஞ்சம் நல்லா வாட்டமான மூடியை எடு டப் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நல்லா இதாக இருந்ததுன்னா உங்களுக்கு பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட ஈஸியாக பற்ற வச்சிடலாம். அந்தளவுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நான் வந்து இப்போ வந்து கோலம் போடுறதுக்கு கோ நம்ம வந்து சாமி ரூமுக்கெலாம் கோலம் போடுவோம். அது வந்து பச்சரிசி மாவு கலந்து தான் போடுவோம். பச்சரிசி மாவு கலந்து போடுறதுனால கலர் கொஞ்சம் டம்மியாகவும் தெரியும். நல்லா அதில் ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி தெரியும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் மைதா மாவு அதில் கலந்துக்குங்க, பச்சரிசி மாவு கூட. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அது வந்து மைதா மாவு போடுறதுனால நல்லா பசை மாதிரி நமக்கு நல்லா பிடிக்கும். நம்ம வந்து கோலம் இழுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நான் கம்மு வச்சு ஒட்ட வச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து காஞ்சிருச்சு. இனி வந்து நான் மூடி வச்சிட்றேன். உங்களுக்கு கொளுத்தி காமிக்கிறேன். என் கையில் ஈரம் இருக்கிறனால அதை படலை. அங்கே பாருங்கள், சூப்பராக எரிஞ்சிச்சு பாருங்கள். இனி வந்து நம்ம மூடி வச்சிட்டோம்னா எப்போனாலும் ஈஸியாக இருக்கும். தீப்பெட்டி நமுத்து போயிட்டு நம்ம மழை காலத்தில் பற்ற வைக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதுதான் கோலம் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மைதா மாவு கலந்தனால நல்லா பசை மாதிரி நல்லா பிடிச்சிக்கும். கோலம் போடுறதுக்கும் நமக்கு ஈஸியாக நல்லா வரும். இதை சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டுட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. போடுறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா வாட்டமாக இருக்கும். இது காஞ்ச பிறகு பார்த்தா நல்லா வெள்ளையாக இருக்கும். எனக்கு காயெல்லாம் இப்போ தான் போட்டு முடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எண் நான் நம்ம விளக்கேற்றுற எண்ணெய்லாம் பாட்டிலில் போட்டு வைக்கிறப்ப நம்ம அதில் பிசு பிசுப்பு தன்மை பட்டு நம்ம விளக்கேற்றுறப்ப டக்குன்னு வழுக்கி விழுற மாதிரியும் இருக்கும். எண்ணெயும் கீழே சிந்திரும். அப்படி வழுக்காமல் நம்ம டப்பாவில் வந்து என் பிசு பிசுப்பு தன்மை இருக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பையெல்லாம் வந்து கல்யாணத்துக்கெலாம் போனால் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து காட்டன் பேக்கு தான். இது வெறிய நம்ம யூஸ் பண்ணலாம். அதை வந்து நம்ம அந்த பாட்டிலுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம் அளந்து. இது காட்டன் கிளாத்து தான், அதனால் நமக்கு கிரிப்னஸ் நல்லா கிடைக்கும். இது நல்லா இதில் சுற்றிட்டு ஒரு லப்பர் பேண்டை அதில் போட்டு விட்டுருங்க. ம் இனி வந்து நம்ம இதை பிடிச்சி ஊற்றுறப்ப வழுக்காது. ஆயில் வந்து கொட்டுனா கூட அந்த துணி வந்து காட்டன் துணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நமக்கு அந்த பாட்டிலெலாம் வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. தொடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஊற்றுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏதாவது ஒரு டிப்பாவது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. உங் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கெலாம் ஒரு டிப்பாவது பிடிச்சிருந்துருக்கும். எந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக்கோடு உங்களை சந்திக்க வர்றேன். Bye, see you.